உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திகின் அன்பு கலந்த வணக்கங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா, எல்லாருடைய லைஃப்லையுமே பார்த்தீங்கன்னா மிக முக்கியம் அப்படிங்கிறது தொழில் தான். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் இருந்தால் தான் அடுத்த கட்ட நகர்வுல நம்முடைய லைஃப்ல எல்லாமே நடக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் என்ன, படித்து முடிச்ச உடனே நம்ம எதிர்பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறது. ஒரு சிலர் வந்து அந்த வேலைக்காக நிறைய முயற்சி எடுப்பாங்க. ஆனால் பட் நல்ல வேலையை அவங்களுக்கு கிடைக்காம கிட்டத்தட்ட பிடிக்காத வேலையிலே போயிட்டு அந்த வேலையில் ஜாயின் பண்ணி கஷ்டப்பட்டு லாஸ்ட் வரைக்குமே ஒரு ஒரு அங்கீகாரம் இல்லாமையே போயிட்டே இருப்பாங்க. குறிப்பிட்ட வருடங்கள் மட்டும் இல்லாமல் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச என்னுடைய இப்போ என்னோட ட்ரெயின் பார்க்க வந்தவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசு இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்ல வேலை இல்லைன்னு சொல்றவங்களே நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட இருபது முப்பது வருஷம் வேலை செஞ்சு கூட சார் எனக்கு ஒரு நல்ல ஜாப் இன்னும் கிடைக்கல சார்னு சொல்கிறாங்க. காரணம் அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் இருக்குது. அது வந்து சுய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொழில்காரகன் அப்படின்னா வந்து நம்முடைய ஜாதகத்தில் பத்தாவது வீடு தொழில்ஸ்தானம்னு சொல்லலாம், பதினாவது வீடு லாபகரம் லாபஸ்தானம் சொல்லுது. இந்த ரெண்டு வீட்டுக்குடைய அதிபதிகளும் ஒரு சுய ஜாதகத்துல பலம் வாய்ந்து இருந்துட்டாங்க அப்படின்னாலும், அல்லது பத்தாம் அதிபதி பதினாவது பரிவர்த்தனை பெற்றிருந்தாலோ, அல்லது உங்க சுய ஜாதக தொழில் விருத்தி யோகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னாவே படிச்சு முடிச்சுன்னா நல்லா ஜாப் கிடைச்சிடும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு சிலர் வந்து அரசு மருத்துவராக இருப்பாரு, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ ஃபீல்டில் படிச்சுட்டு தனியார் மருத்துவமனையில நல்ல டெவலப்மெண்ட்டாக இருப்பார், ஒரு சிலர் நல்ல கிளினிக் வச்சு டெவலப்பாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து பிஸ்னஸ் பண்ணி நல்லா டெவலப்மெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ஏதோ ஒரு நல்ல நல்ல வேலையில இருந்துட்டு வருமானம் தேடுறவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கிற காரணமாக இந்த பத்தாம் வீடு அதிபதி பலம் பெற்று இருந்ததுன்னா இந்த யோகத்தை கொடுத்துரும். அல்லது வந்து பிறக்கும் பொழுதே அவங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திரம், பிறந்திருக்கக்கூடிய ராசி, லக்னம் பலம் வாய்ந்து இருந்தாலோ, அல்லது உங்களுடைய பிறப்பு திசை, இப்போ நடக்கக்கூடிய திசை, அதோடைய செயல்பாட்டை பொறுத்து அவங்களுக்கு பிஸ்னஸ் வேலைகள்லாம் அவங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஒரு மாதிரி நல்ல முன்னேற்றத்தோடு பயணிப்பாங்க. அப்போ ஒரு வீக்னஸாக இருக்குது அப்படின்னு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே நம்மளுடைய ஜாதகத்தில் அந்த பலம் வாய்ந்த கிரகங்களுடைய தன்மை வீக்காக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக பலம் இழந்தா காணப்படுவோம். இப்போ எங்கே போனாலும் எதை செஞ்சாலும் ஒரு திருப்தி இல்லாத மாதிரியே ஃபீல் பண்ணுவோம். அதுதான் இப்போ உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். நீங்கள் இன்னைக்கு உங்களுடைய வேலையில் நிறைய சிரமங்களை சந்திக்கிறீங்க, அல்லது நான் பிஸ்னஸ் பண்ணுற நிறைய தோல்வியை சந்திக்கிறீங்க, அல்லது எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு கஷ்டம் மட்டுமே எனக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தில் ஏதாவது ஒரு மைனஸ் இருக்கும். அந்த மைனஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா பாசிட்டிவ் பாசிட்டிவ் பண்ணணும், அதை வந்து ஆக்டிவேட் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு சுக்கிரன் வந்து பலம் வாய்ந்து இருக்கிறாரு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே பலம் இழந்து இருக்கிறாருன்னா அவர் ஆக்டிவேட் பண்ணணும். ராகு பலம் இழந்து இருக்கிறாரா அப்படின்னா அவர் ஆக்டிவேட் பண்ணணும். இந்த மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்துடைய கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டு உங்களுக்கான தகுந்த வேலை என்ன, ஃபர்ஸ்ட் நீங்க என்ன தொழில் செய்யணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நீங்க முடிவு எடுக்கிறது மட்டும் இல்லாம உங்க சுய ஜாதகம் தொழில் ஒத்து வருதா, உங்களுக்கு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யணும் அதை தான் நீங்க எடுத்துக்கணும். அல்லது கலைத்துறையில தான் இருக்கணும் அப்படின்னா கலைத்துறை சார்ந்த போல டெவலப்மெண்ட் ஆயிருவீங்க. ஒரு சிலர் ஐடியா இல்லாமல் இருப்பான், என்ன தொழில் செய்யறதே தெரியாது, ஆனால் வந்து முதலீடு போட்டு பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பிஸ்னஸ்ல இறங்கிடுவாங்க. ஆனால் பெரிய டெவலப்மெண்ட் இருக்காது. அப்போ ஃபர்ஸ்ட் உங்களுக்கான தொழில் என்ன, அது உங்களுக்கு செட் ஆகுமா, உங்களுக்கு அரசு வேலை ட்ரை பண்ணால் கிடைக்குமா, அல்லது தனியார் துறையில தான் நீங்கள் வேலை செய்யணுமா, அல்லது வெளிநாடு பயணம் செஞ்சாதான் நல்லா இருக்குமா, இல்லை ஃபேமிலியிலேருந்து வெளியே இருந்தால் தான் உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்களும் ஜாதகம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனால டீப்பாக அனலைஸ் பண்ணுங்க உங்கள் சுய ஜாதகத்தை. நிறைய பேருக்கு சுய ஜாதகமே இருக்கிறது கிடையாது, தெளிவாக இருக்கிறது இல்லை. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் டைமே கேட்டால் கூட டைம் சார் நாலு மணியா தெரியல நாலரை மணியான்னு தெரியலன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஐந்து நிமிடம், ஒரு ரெண்டு நிமிடம், மூணு நிமிஷம் கூட அந்த திசாபுத்தி இருப்புகள் மாறதுக்கு வாய்ப்பு உண்டு, லக்னம் மாறதுக்கு வாய்ப்பு உண்டு, நட்சத்திரம் மாறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால சுய அதை நீங்கள் நல்ல முறையில் தெளிவுபடுத்தி வச்சுக்கோங்க. உங்களோட சுயஜாதகம் இல்லை அப்படின்னா நம்ம அதையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்முடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்கு, அதையும் நீங்கள் சேவ் பண்ணிட்டு உங்கள் சுயஜாதகம் வேணாலும் வாங்கிக்கிங்க. அதே மாதிரி உங்கள் சுயஜாதக டீட்டெயிலாக பார்த்து உங்களுக்கு என்ன தொழில் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கனாலும் நம்முடைய நம்பர் வந்து சேவ் பண்ணிவிட்டு எனக்கு வாழ்ந்த ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து பார்க்கனாலும் விருப்பப்பட்டாலும் பார்த்துக்கலாம். நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி முதல் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேர் வரனாலும் வாங்க. கண்டிப்பாக எல்லா வேலையும் எல்லா நாளும் பிற உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.